மாணவர்களே, நம்ம இந்த பாடத்தில் இது வரைக்கும் நம்ம பார்த்தது அதாவது உணவு மண்டலம், அதனுடைய அமைப்பு, அப்புறம் வந்து என்ன செரித்தல் நிகழ்ச்சி பார்த்தோம், அப்புறம் வந்து உட்கிரகித்தல் மற்றும் தன்மயமாதல் அது வரைக்கும் பார்த்தோம். இப்போ கடைசி இதில் வந்து பார்த்திங்கன்னா கழிவு வெளியேற்றம். கழிவு வெளியேற்றம் செரிமானத்தில் கடைசியாக நடக்கிறது வெளியேற்றம், கழிவுகள் வந்து வெளியேற்றக்கூடிய நிகழ்ச்சி. இதில் இந்த சிறுகுடல் கடைசியாக வருது பார்த்திங்களா, பின் சிறுகுடல். பின் சிறுகுடலிலிருந்து செரிமானத்தால் உருவாகும் கழிவுப் பொருட்களும், அதாவது வேஸ்ட்டு பார்த்திங்களா, அந்த கழிவுப் பொருட்களும் உட்கிரகிக்க இயலாத பொருட்களும் எங்கே வந்து சேருது? பெருங்குடலில் செலுத்தப்படுகின்றன. இப்போ வந்து எங்கே வந்தாச்சு? பெருங்குடலுக்கு வந்தாச்சு. புரியுதுங்களா? அது எது? கழிவுப் பொருட்கள் வந்து பெருங்குடலுக்கு செலுத்தப்பட்டாச்சு. இது பெரும்பாலும் நார்ப்பொருள்களால் ஆனது. கழிவுப் பொருளுங்கிறது என்னது? நார்ப்பொருள்களால் ஆனது. இந்த நார்ப்பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா குடலில் இருக்கக்கூடிய இணைவால், அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குடலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது இணைவால் பாக்டீரியாக்களால் பயன்படுத்தப்பட்டு வைட்டமின் கே மற்றும் பிற வளர்சிதை மாற்ற பொருட்கள் உருவாக்குகின்றன. அப்போ அந்த கழிவுப் பொருள் தான், ஆனால் வந்து பாக்டீரியா என்ன பண்ணுது? அதை வைட்டமின் கேவாகவும் மற்ற வளர்சிதை மாற்ற பொருளாகவும் மாற்றுது அந்த பாக்டீரியாக்கள் பெருங்குடலில். இந்த பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெருங்குடலில் நீரோட சேர்ந்து உட்கிரகிக்கப்படுகின்றன. அங்கேயும் என்ன ஆகுது? நீரோட சேர்ந்து உறிஞ்சப்படுகிறது. உட்கிரகித்தல் அப்படிங்கிற நிகழ்ச்சி நடக்குது. அதில் மிஞ்சின, அதாவது எஞ்சிய கழிவுப் பொருட்கள் தான் உங்களுக்கு மலக்குடலில் திடநிலைக்கு மாற்றப்படுகிறது. புரியுங்களா? இப்போ அந்த மலப்பொருள் என்ன ஆகுதுங்கிறாங்க உங்களுக்கு? ஒரு நரம்பு தூண்டலை உருவாக்கி மலத்தை வெளியேற்ற வேண்டிய உந்துதலை ஏற்படுத்துகிறது. இதனால் அந்த மலத்துளை வழியாக மலம் வெளியேற்றப்படுகிறது. புரியுதுங்களா? மலம் வந்து எப்படி வெளியேறுதுன்னு. இந்த நிகழ்ச்சிக்கு பேர் மல வெளியேற்றம் அப்படின்னு பேர். புரியுதுங்களா? இது வந்து ஒரு விருப்பத்திற்கு உட்பட்ட ஒரு அலை இயக்க நிகழ்வாகும். அங்கேயும் என்னென்னா மலத்துளையில் இருக்கக்கூடிய அந்த சிறு சுருக்க தசைகள் வந்து அலை இயக்க நிகழ்ச்சி மூலமாக அந்த மலத்தை வந்து வெளியேற்றுகிறது. அப்புறம் தாது தாதுப்புகள் தாது உப்புக்கள், அதாவது தாதுப்புகள்னு போட்டிருக்காங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா கனிம வேதிப்பொருட்கள் தான் இந்த தாதுப்புக்கள். கால்சியம், இரும்பு, அயோடின், பொட்டாசியம், மெக்னீசியம், புரியுங்களா? Iodine, potassium, magnesium, sodium, phosphorus மற்றும் கந்தகம். இதெல்லாம் வந்து நமது உடலினுடைய பல்வேறு உடல் செயல் பணிகளை ஒழுங்குபடுத்த தேவையான தாதுப்புக்கள். புரியுங்களா? இதெல்லாம் தேவை அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி உடலுக்கு வந்து அதிக அளவு தேவைப்படக்கூடிய தாதுப்புகளில் முதன்மையான தாதுப்புக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, நுண் தாதுப்புக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக வந்து தேவைப்படக்கூடியது முதன்மை தாதுப்புக்கள். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது அதிக அளவு தேவைப்படக்கூடியது முதன்மை தாதுப்புக்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டால் sodium, phosphorus, potassium, calcium, magnesium, கந்தகம், குளோரின். இதெல்லாம் வந்து முதன்மை தாதுப்புக்கள். அதே மாதிரி குறைந்த அளவு தேவைப்படுறது, நம்முடைய வளர்ச்சிக்கு தேவை என்னது? குறைந்த அளவு தேவைப்படக்கூடியதெல்லாம். இப்போ குறைந்த அளவு தேவைப்படக்கூடிய தாதுப்புக்கள்லாம் நுண் தாதுப்புக்கள் அப்படிம்பாங்க. இதில் எது எது வருது? இரும்பு, செம்பு, துத்தநாகம், கோபால்ட்டு, மேங்கனீஸ், அயோடின், குளோரின். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நுண் தாதுப்புக்கள், குறைந்த அளவு தேவைப்படக்கூடியது அப்படின்னு இந்த தாதுப்புகளை இரண்டு வகைகளாக பிரிச்சிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நம்மளுடைய நம்மளுடைய உடல் திரவத்தில் வந்து மிக அத அதிக அளவில் காணப்படக்கூடிய அயனி எது அப்படின்னா சோடியம். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒன் மார்க்கில் கேட்கலாம். நமது உடல் திரவத்தில் மிக அதிக அளவில் காணப்படும் அயனி எது? சோடியம் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? இது வந்து கழிவு நீக்கம் அப்படிங்கிற நிகழ்ச்சி வருது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்புன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? அதனுடைய கலோரி மதிப்பை வந்து கொடுத்துருக்காங்க. கலோரி மதிப்பு எவ்வளவு என்னங்கிறத பார்ப்போம். இப்போ நமக்கு தேவையான ஆற்றல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது சதவீதம் எதுலேருந்து கிடைக்குது? கார்போஹைட்ரேட்லேருந்து கிடைக்கிறது. நமக்கு தேவையான ஆற்றல் வந்து ஐம்பது சதவீதம் எங்கேருந்து கிடைக்குது? கார்போஹைட்ரேட்லேருந்து கிடைக்குது. முப்பத்தஞ்சு சதவீதம் எதுலேருந்து கிடைக்குது? கொழுப்புலேருந்து கிடைக்குது. பதினஞ்சு சதவீதம் புரதங்களிலிருந்து பெறுகிறோம். அப்போ நமக்கு தேவையான ஆற்றல் வந்து அதிக அளவு எங்கேருந்தா இருக்குது? கார்போஹைட்ரேட். அதனால தான் நம்ம கார்போஹைட்ரேட் இருக்கக்கூடிய அரிசி அதை வந்து சாப்பிட்றோம், சாப்பாடை சாப்பிட்றோம், ஆற்றல் வந்து நமக்கு கிடைக்கிறது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நானூறு முதல் ஐநூறு கிராம் கார்போஹைட்ரேட், அதேமாதிரி அறுபது முதல் எழுபது கிராம் கொழுப்பு, அதேமாதிரி அறுபத்தஞ்சு முதல் எழுபத்தஞ்சு கிராம் புரதம் நமக்கு தேவை அப்படிங்கிறாங்க. அந்த அளவு வந்து கொடுத்துருக்காங்க. எது எது எவ்வளவு தேவை, புரியுங்களா? புரதம் வந்து நமக்கு தேவைப்படுகிறது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயது, பால், உடல் உழைப்பு, மற்ற காரணிகள், கர்ப்பம், பாலூட்டுதல், இதை பொறுத்து அந்த சரிவிகித உணவு தனி மனிதனுக்கு என்னங்க கொஞ்சம் வேறுபடுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? சரி, இப்போ அதேமாதிரி அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த சர்க்கரை மற்றும் ஸ்டார்ச் இதில் எடுத்துக்கிட்டோம்னா கார்போஹைட்ரேட்டுகள், சர்க்கரையும் ஸ்டார்ச் என்னது கார்போஹைட்ரேட்டுகள் உங்களுக்கு தெரியும். இந்த சர்க்கரை ஸ்டார்ச் ரெண்டுமே என்னது கார்போஹைட்ரேட். ஸ்டார்ச்சுங்கிறது ஒரு பாலிசாக்கரைட் ஸ்டார்ச்சா, புரியுதுங்களா? சர்க்கரையில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒற்றை சர்க்கரை, இரட்டை சர்க்கரையெல்லாம் வகைகள் இருக்குது. சரி, கார்போஹைட்ரேட்டினுடைய கலோரி மதிப்பு எவ்வளவு அப்படின்னா நாலு புள்ளி ஒரு நாலு புள்ளி ஒன்று கிலோ கலோரி பர் கிராம் அப்படிங்கிறாங்க. ஒரு கிராமில் வந்து இவ்வளோ கலோரி ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உடற்செயலில் வந்து பார்த்திங்கன்னா எரிதிறன் மதிப்பு நாலு கிலோ கலோரி பர் கிராம் அப்படிங்கிறாங்க. நாலு புள்ளி ஒன்றில் நாலு கிலோ கலோரி வந்து எரிதிறன் நம்மளுடைய உடலில் வந்து என்னது எரிசக்தியாக பயன்படுகிறது. லிப்பிட் எடுத்துட்டோம்னா இது வந்து என்னது உங்களுக்கு லிப்பிட் அப்படிங்கிறது நமக்கு கொழுப்பு அப்படிம்போம். கொழுப்பிலிருந்து பெறப்படக்கூடிய பொருட்கள் அதான் லிப்பிட். இது வந்து நம்ம உடலில் வந்து சேமித்து வைக்கப்பட்டிருக்கும், நம்ம உடம்புல சேமித்து வைக்கப்பட்டிருக்கும். இது ஒரு மிகச்சிறந்த ஆற்றல் மூலம். கொழுப்பில் வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய கலோரி மதிப்பு ஒன்பது புள்ளி நாலு அஞ்சு கிலோ கலோரிகள் பர் கிராம், புரியுதுங்களா? ஒரு கிராம் அந்த லிப்பிட்டில் வந்து இவ்வளோ கலோரி எனர்ஜி ஆற்றல் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உடற்செயலில் வந்து பார்த்திங்கன்னா இது எவ்வளோ பயன்படுத்து, ஒம்பது கிலோ கலோரிகள் ஒரு கிராமில் பயன்படுத்தப்படுகிறது. அடுத்து அமினோ அமிலங்கள். அமினோ அமிலங்கள் அப்படிங்கிறது இது வந்து என்னது உங்களுக்கு புரதம். புரதம் தான் என்னது அமினோ அமிலங்களாக உடையுது. அமினோ அமிலங்களாக ஒன்று சேர்ந்தால் புரதம். இது வந்து பார்த்திங்கன்னா உடல் வளர்ச்சி மற்றும் செல்களினுடைய பழுது நீக்கத்திற்கு தேவைப்படுது இந்த அமினோ அமிலங்கள். ஓரளவு மட்டுமே புரதங்கள் வந்து உடலில் சேமித்து வைக்கப்படும். பெருமளவு புரதங்கள் அப்படிங்கிறது நைட்ரஜன் கழிவுகளாக வெளியே போகுது அப்படின்றாங்க. அந்த புரதத்தினுடைய கலோரி மதிப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அஞ்சு புள்ளி ஆறு அஞ்சு கிலோ கலோரி பர் கிராம். அதேமாதிரி அது உடற்செயலியல் எரிதிறன் மதிப்பு எவ்வளோ கொடுக்குறாங்க, நாலு கிலோ கலோரிகள் பர் கிராம் பயன்படுத்தப்படக்கூடியது. நம்ம இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகம் ஐசிஎம்ஆர்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, மற்றும் உலக சுகாதார நிறுவனம் who world health organisation படிச்சிருப்பீங்க. அதனுடைய படி சராசரி நம்ம இந்திய மனிதனுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து தேவைப்படக்கூடிய புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பெல்லாம் சொல்கிறாங்க பாரு. புரதம் வந்து எவ்வளவு தேவைப்படுதா ஒரு நாளைக்கு? ஒரு கிலோகிராம், ஒரு எடைக்கு ஒரு கிராம். அப்போ என்ன அர்த்தம், ஒருத்தன் வந்து நாற்பது கிலோ இருக்கிறான்னா அவனுக்கு நாற்பது கிராம் புரதம் தேவை உடல் எடையில். இந்த அளவுக்கு கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்காங்க, புரியுதுங்களா? அடுத்து இதனுடைய இது புரதம் சொல்லியாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு குறைபாட்டுக்கு நோய்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். புரியுதுங்களா? இப்போ இது வரைக்கும் பார்த்தது என்ன உங்களுக்கு அந்த புரோ புரதம் மற்றும் கார்போஹைட்ரேட் கொழுப்பில் இருக்கக்கூடிய கலோரி மதிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தோம். புரியுதுங்களா? இதில் ஒன் மார்க்கில் கேட்பாங்க, கொஞ்சம் நல்லா தரவாக பார்த்துங்க. சரிங்களா? அடுத்த வீடியோவில் நம்ம இந்த உணவு குறைபாடு அந்த என்னென்ன ப்ராப்ளங்கள்லாம் வருது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.